இங்க பாருங்க, எங்க வாசல்ல மழை பெஞ்சதுக்கும் நேத்து மழை பெஞ்சதுக்கும் அழகா வந்து இப்ப நண்டு வந்திருக்குது. நானும் பாக்குறேன், அது என்னாச்சுன்னு தெரியல. ஏன் வந்து ரொம்ப சோகமா இருக்கு என்னன்னு தெரியல. அடிபட்டிருக்குமோ என்னன்னு தெரியல. இன்னைக்கு ஃபுல்லாவே வந்து உயிரோட தான் இருக்கு. ஆனா வந்து ஒரு இதே இல்லாம இருக்கு.
அம்மா, அது கொண்டாங்கம்மா.
ம்.
இல்லைங்கம்மா.
அடிபட்டுருச்சா என்னன்னு தெரியல.
உயிர்.
தண்ணி எடுத்துட்டு வா, அதுல போட்டு பார்க்கலாம்.
கப்புன்னு பிடிச்ச கையை.
ம்ஹும். இறந்துருச்சா? இல்ல, உயிரோட தான் இருக்கு. ஆ.
அம்மா, வாயை அசைக்குதுமா, தண்ணி கொடுங்கம்மா.
இந்தாங்க பாருங்க.
இப்ப பாருங்க, பக்குன்னு உங்க கையை கடிக்கணும்.
எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்களேன். குட்டியூண்டு நண்டு. இந்த மாதிரி நண்டு பார்த்துருக்கீங்களா உங்க வீட்டு முன்னாடின்னு பார்த்துக்குங்க. கமெண்ட் பண்ணுங்க. பாய்.